வேலைக்காக நீங்கள் வந்து வெளிநாடு போகிறீங்க, இல்லை உங்கள் வேலையில் வந்து ஏதாவது வெளிநாட்டு தொடர்பு இருக்குது, டிரான்சாக்ஷன் இருக்குது, இல்லைனா வெளிநாட்டு கம்பெனியில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாகவே நல்ல ரிசல்ட் வந்து இருக்கும். உங்ககிட்ட வந்து யாரும் எதுவும் கைடன்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து உங்களை பற்றி யோசிக்காமல் மற்றவங்கள பற்றி ரொம்ப யோசிக்கிற ஒரு நபராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிறத நீங்கள் மற்றவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு தானமும் பண்ணுவீங்க. ஒருவேளை நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு நபராக இல்லை அப்படின்னா உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் மற்றவங்களுக்கு பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் கரியர் ரிலேட்டடாக நீங்கள் வந்து க்ரோத் பார்க்க முடியும். ஒருவேளை உங்களோட ஜாதகத்தில் மீனராசியோட அதிபதியான குரு வந்து நல்ல அமைப்பில் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் வேலை விஷயத்தில் வேலை வந்து இப்படியெல்லாம் இருந்தால் தான் நான் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து நீங்கள் வச்சுருப்பீங்க. அது வந்து ரியாலிட்டி கூட மேட்ச் ஆகாது. ஏன்னா எந்த ஒர்க் பிளேஸுமே நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது. அது வந்து உங்களால் புரிஞ்சிக்க முடியாது. இதனால் நீங்கள் வந்து உங்கள் வேலையை அடிக்கடி மாற்றிட்டே இருப்பீங்க. நீ